காட்டில் உள்ள எல்லா விலங்குகளும் ஒன்று கூடியிருந்தது. சிங்கம் ராஜா அறிவித்தான், நாளை யார் எல்லாரையும் காப்பாற்றும் வீரர் என்பதை தேர்வு செய்ய போட்டியிருக்கும். எல்லாரும் ஆச்சரியப்பட்டனர். அடுத்த நாள் சிங்கம் கூறினான், காட்டில் உள்ள ரகசிய கிணற்றில் தங்க பழம் இருக்கிறது. அதை எடுத்து வருபவனே காட்டு காவலன். எல்லா விலங்குகளும் தங்களின் திறமையை பயன்படுத்தி செல்லத் தொடங்கின. முதலில் புலி சென்று முயன்றான். ஆனால் வழியில் பெரிய கல் சறுக்கி விழுந்தது. மயில் வாலாட்டி சென்றாள். ஆனால் கிணற்றின் அருகே நீர் அதிகம் இருந்ததால் முடியவில்லை. நரி வேகமாக சென்றான். ஆனால் கிணற்றின் ஆழத்தை பார்த்ததும் பயந்து விட்டான். குரங்கு சாமி யோசித்தான், கலையை பயன்படுத்தினால்தான் வெற்றி. அவன் மரத்திலிருந்து ஒரு நீளமான கொடியை கிழித்தான். அதை கிணற்றில் போட்டான். கயிற்றை பயன்படுத்தி தங்க பழத்தை எடுத்து விட்டான். அவன் பழத்தை சிங்கம் ராஜாவிடம் கொடுத்தான். சிங்கம் ராஜா, நீ புத்திசாலித்தனமாக யோசித்து வென்றாய். இனி காட்டு காவலன் நீதான். எல்லா விலங்குகளும் கைத்தட்டி கொண்டாடின.